வாழ்க்கையில எல்லாமே அடுத்த தலைமுறைக்காக தான் சேர்த்து வைக்கிறோம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது அடுத்த தலைமுறை. அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வைஷ்ணவி அப்படின்னா வந்து கோயம்புத்தூர் மக்கள் இல்ல, இன்னைக்கு வந்து தமிழ்நாடு மக்களே வந்து பெருமையா சொல்லிக்கிற அளவுக்கு நீங்க வந்து கின்னஸ் ரெக்கார்ட்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. I'm so happy for you that நீங்க தேர்ட் இயர் ஆனிவர்சரி யோவா யோகா அகாடமி அப்படின்னு வந்து நீங்க நடத்திட்டு அது இன்னைக்கு தேர்ட் இயர் செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க. இங்க என்னமோ ஒரு கண்காட்சிக்கெல்லாம் போனோம் அப்படின்னா அந்த ஒரு கண்காட்சி மியூசியம்ல வந்து பல பேரோட சாதனைகள் இருக்கும், அதெல்லாம் வச்சிருப்பாங்க, ஏதாவது புதுசா கண்டுபிடிச்சிருப்பாங்க, அதெல்லாம் பார்க்கலாம். ஆனா நீங்க என்னன்னா பாத்தீங்கன்னா உங்களோட சாதனைகளை என்ன மாதிரி எக்ஸிபிஷன் மாதிரி இருக்கு. How you do this? இது எப்படி பண்ண முடிஞ்சுச்சு?
ஆஹ் நான் ஒரு பன்னெண்டு வருஷமா யோகா பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் இந்த யோகா யோகா அகாடமி ஸ்டார்ட் பண்ணது வந்து த்ரீ இயர்ஸா வந்து ப- இப்போ போயிட்டு இருக்கோம், ஆஹ் முடிச்சிருக்கோம். அண்ட் நான் வந்து six Guinness world record holder, அப்புறம் two fifty plus gold medalist.
Wow,
என்னோட ஸ்டூடெண்ட்ஸும் வந்து ஹண்ட்ரட் பிளஸ்க்கும் மேல, ஒவ்வொருத்தருமே ஹண்ட்ரட் பிளஸ்க்கு மேல வந்து வாங்கியிருக்காங்க. அண்ட் எல்லாருமே கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் ஹோல்டர்ஸ் தான். என்னோட எய்மே வந்து ஒலிம்பிக்ஸ் போகணும் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸும் ஒலிம்பிக்ஸ் கொண்டு போகணும். ஸோ அதோட மோட்டிவ்ல தான் போயிட்டு இருக்கேன்.
ஓகே. ஆரம்ப காலங்கள்ல இந்த மாதிரியான ஒரு விஷயம் எடுத்து நீங்க பயணிக்கும் போது நிச்சயமா அதுக்கான வரவேற்பு ஒரு பொண்ணா பண்ணும்போது நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் நீங்க வந்து ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. சோ இது எப்படி நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க, எப்படி பண்ண முடிஞ்சிச்சு, யார் உங்களோட குரு?
அப்பா தான் என்னோட குரு. அப்பா தான் ஃபர்ஸ்ட் எங்களோட நான் பண்ணிட்டு இருக்க போதே வந்து சொல்லுவாங்க, ஒரு எயிட்டீன் இயர்ஸ் தாண்டிட்டா வந்து நம்ம வந்து ஒரு அகாடமி ஓபன் பண்ணி நீ வந்து சொல்லிக் கொடு, நானும் பேக் போனா இருந்து இது பண்ணலாம். இன்னும் நிறைய, ஏன்னா நிறைய பேருக்கு திறமை இருக்கும், ஆனா எந்த ஆஹ் எந்த வழியில வரணும் அண்ட் எப்படி எல்லாம் கொண்டு போகணும் அப்படின்ட்டு வந்து தெரியாது. சில பேர் வந்து காம்படிஷன்ஸ் போவாங்க, நெக்ஸ்ட் காம்படிஷன்ஸ் எல்லாம் போக மாட்டாங்க. சோ அந்த வழியை நம்ம காமிக்கலாம், இன்னும் நிறைய பேர்த்த உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இதுல மெயினா பெண்களுக்காக உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணதுதான் யோகா யோகா அகாடமி. இப்போ நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் இன்னும் இன்னுமே வந்து டிவி ஷோஸ் ஆகட்டும், கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் ஆகட்டும், இன்னும் நிறையவே பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, நீங்க டிவி ஷோ அப்படின்னு சொல்லும் போது நான் உங்ககிட்ட இதை கேட்கணும்னு நினைக்கிறேன். ஜீ தமிழ் ஷோல நீங்க பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கும் போது உங்களோட கால் வந்து பிராக்சர், பார்ட்னரோட கால்.
ஆஹ் என்னோட கால் இல்ல, என்னோட பார்ட்னரோட கால்.
சோ அந்த மாதிரியான சிச்சுவேஷன்ஸ் எல்லாமே நீங்க யோகாவையும் நடனத்தையும் எப்படி கம்பைன் பண்ணி எடுத்துட்டு போறீங்க?
ஆஹ் அது வந்து சந்தோஷ் மாஸ்டர் தான் சொல்லணும். என்னோட மாஸ்டர் தான் வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு தெரிஞ்சது ஒன் என்னன்னா யோகா மட்டும் தான். சரி ட்ரை டிஜேடி சும்மா ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு ஆடிஷன் கொடுத்தேன். அப்புறம் செலக்ட் ஆயிட்டேன். அதுக்கப்புறம் என்ன மோல்டு பண்ணி கூட்டிட்டு போனது எல்லாமே சந்தோஷ் மாஸ்டர் தான். ஸோ அவருக்கு தான் அந்த கிரெடிட்ஸ் போகும்.
ஓகே, இப்ப இந்த யோகா அப்படிங்கறது வந்து ஒன்லி சின்ன குழந்தைங்க மட்டும் தான் பண்ண முடியுமா, இல்ல பெரியவங்களுக்கு யாருக்காவது எடுத்துட்டு இருக்கீங்களா?
பெரியவங்களுக்கு நான் வந்து முன்னாடி எடுத்துட்டு இருந்தேன், இப்போ எடுக்கிறது இல்லை. ஏன்னா ஃபுல்லுமே காம்படிஷன்ஸ், அச்சீவ்மெண்ட்ஸ் அந்த மோட்டிவ்லயே போயிட்டு இருக்கிறதுனால ஆஹ் யா- யாரு வேணா பண்ணலாம். லைக் நம்ம வந்து இப்போ நீங்களே பாத்தீங்க நைன்டி நைன் இயர்ஸ் ஞானம்மாள் பாட்டி.
ஆமா ஆமா,
இப்போ இவ்வளவு தூரம் இருந்துட்டு இப்போ ரீசெண்டா தான் காலமானாங்க.
காலமானாங்க. ஆமா,
ஸோ ஏஜ் லிமிட்லாம் இல்ல. யோகாக்கு வந்து அட்வான்டேஜ் மட்டும்தான், டிஸ்அட்வான்டேஜஸ் எதுவுமே இல்லை. ஸோ யார் வேணா பண்ணலாம். அண்ட் கண்டிப்பா எல்லாருமே கண்டிப்பா பண்ணணும். அதுதான் நான் சஜஸ்ட் பண்றது.
பண்ணணும். இப்போ யோவா யோகா அகாடமி இது வரைக்கும் எவ்வளவு கின்னஸ் ரெக்கார்ட்ஸ் பண்ணிருப்பீங்க, எவ்வளவு மெடல்ஸ் வச்சிருக்கீங்க?
ஆஹ் நாங்க வந்து இப்போ மொத்தமா ஒரு தேர்ட்டி ஃபோர் பீப்புள்ஸ் இருக்காங்க. தேர்ட்டி ஃபோர் பீப்புளுமே வந்து கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் ஹோல்டர்ஸ் தான்.
நான் கேள்விப்பட்டேன் நீங்க தான் அதிகமா கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டே வந்து வச்சிருக்கீங்க அப்படின்னு.
ஆமா, யோகா
கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டே உங்ககிட்ட தான் வந்து கடன் கேட்கணும் போலயே.
ஐயோ, அப்படின்னா இல்ல. அது இன்னும் இன்ஃபினிட்டியா பண்ணணும்னு தான் எங்களோட ஆசை. இண்டிவிஜுவல்ஸா வந்து இன்னும் இப்போ நான் வந்து சிக்ஸ் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்னா எனக்கு ஆசை இருக்கு இன்னும் நிறைய பண்ணணும். அதே மாதிரி தான் என்னோட ஸ்டூடெண்ட்ஸே வந்து நிறைய நிறைய கின்னஸ் பண்ணணும்.
நீங்க அவங்கள ப்ரொமோட் பண்றீங்க, அடுத்தடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. இது ஒரு ஒரு பேக் மாதிரி, லைக் அவங்களோட லைஃப் இது ஃபுல்லுமே. இதுக்கப்புறம் அவங்க வந்து டீச் பண்ற மாதிரி, அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் கிரியேட் பண்ற மாதிரி. அவங்க இப்போ எல்லாருமே மேக்சிமம் பேர் வந்து ஃப்ரீ எஜுகேஷன்ல தான் படிக்கிறாங்க.
ஓ
ஈவன் ஸ்கூல்ஸ் ஆகட்டும், பேரண்ட்ஸ் ஆகட்டும், எல்லாருமே வந்து சூப்பர் சப்போர்ட்டிவா இருக்காங்க. முன்ன மாதிரி வந்து ஆஹ் இப்போ பசங்க வந்து திறமை இருந்தா பேரண்ட்ஸ் விட மாட்டாங்க அப்படிலாம் இப்போ இல்ல.
சூப்பர்.
பேரண்ட்ஸுமே வந்து புஷ் பண்ணி கூட்டிட்டு போறாங்க.
நீங்க படிச்சப்போ இருந்த கஷ்டங்கள் தாண்டி இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஈஸியான வே வந்து கொடுத்திருக்கீங்க.
கஷ்டங்கள் தாண்டி வே வந்திருக்கு.
அதுக்கு வந்து நீங்க ஒரு பெரிய ரோல் மாடலா இருந்திருக்கீங்க இன்னைக்கு இருக்க குழந்தைங்களுக்கு இல்லையா?
Thank you.
நிச்சயமா. So Vaishnavi into one line tag லைன்ல சொல்லணும் அப்படின்னா what should have to say for the people?
Hard work.
Hard work. <laughs> That's great Ra. Keep motivating us. ஏன்னா உங்களை மாதிரியான பொண்ணுங்களை பார்க்கும் போது ஆ நம்மளும் செய்யணும், ஏதாவது சாதிக்கணுங்கிறது வந்து எங்களுக்கும் வந்து வந்துகிட்டே இருக்கு. Keep motiv motivating us and inspire us. Okay, always thank you so much.
Thank you, thank you so much.
Wishing you all all success. Okay, God bless you.
Thank you, thank you.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை.